வணக்கம் நான் ஜெயஎம் பஷி இன்னைக்கு வந்து புனித ரமலான் இருபத்தி ஏழாவது நோன்பு இந்த நோன்பு வந்து ஒவ்வொரு இஸ்லாமியர்களுடைய ஐந்து கடமைகளில் முக்கியமான கடமையாக இந்த நோன்பு இருக்குது இந்த நோன்பில் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் பசின்னா என்னன்னு தெரியும் அவருடைய இச்சைகளை எல்லாம் அடக்கி தன்னுடைய மனதாசைகளை கட்டுப்படுத்தி தன் மனத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மாபெரும் நம்மை வருத்தி கொள்ளக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு நிகழ்வு தான் இந்த நோன்பு சூரியன் உதிப்பதற்கு முன்னே நம்ம உணவருந்தி சூரியன் மறைந்தவுடன் தான் நம்ம உணவு அருந்த முடியும் எல்லாேருக்கும் தெரியும் இந்த புனித ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு இஸ்லாமியரும் நாற்பது நாள் நோன்பு இருக்கிறது வந்து அவங்களுடைய கடமை இந்த நாற்பது நாள் நோன்பு முடியலப்ப இன்னைக்கு வந்து இருபத்தி ஏழாவது நோன்பு இந்த இருபத்தி ஏழாவது நோன்பில் வந்து எல்லாம் கடந்துட்டோம் அப்படின்னு சொல்லி லைலத்தூர் கதர்ன்ற ஒரு மாபெரும் இறைவை நம்ம இடவை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் இஸ்லாம் மதத்தில் வந்து தர்மம் செய்வது கடமையாக்கப்பட்டிருக்கிறது அதாவது தர்மம் செய்கிறது வந்து இந்த மதத்தில் வந்து கடமையாக்கப்பட்டிருக்கிறது இந்த கடமைகளை வந்து ஒவ்வொரு இஸ்லாமியரும் தன்னால் இயன்றதை தன் வாழ்நாளில் சம்பாதித்ததை மூணில் ஒரு பங்கு நம்ம தர்மம் பண்ணணும்னு சொல்லுவாங்க அது மாதிரி இதுவரைக்கும் பதினைந்து ஆயிரம் காலமாக இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய மக்களுக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் நாங்கள் மதங்கள் பார்க்காம எங்களால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சிட்ருக்கோம் நிச்சயமாக இந்த உதவிகள் தொடரும் உங்கள் அனைவருக்கும் என் இனிய ரமலான் திருநாள் நல்வாழ்த்துக்கள் நன்றி அஸ்லாம் திமுக அதெல்லாம் நான் வந்து அதிமுக இருந்து அங்க இருக்கிற விஷயங்களுக்கு பிடிக்காம என்னைக்கு தளபதியின் தலைமையின் கீழ் வந்தனும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் உண்மையாக இருப்பேன் உயிர் உயிருள்ளவரை திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயிற்சிருப்பேன் என்னுடைய தலைவராக வந்து தளபதி ஸ்டாலின் அவர்களையும் அப்பா இப்ப கூப்பினர்லாம் அப்பா ஸ்டாலின் அவர்களையும் அவருக்கு பின்னாடி எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம் நிச்சயமாக திமுக அவர்களும் பயணிப்போம் ஏன்னா இன்னைக்கு திமுக அரசு தான் இஸ்லாமிய மக்களுக்கு இன்னி கூட சட்டமன்றத்தை தீர்மானம் போட்டிருக்காரு வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்காரு முதலமைச்சர் அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் சிஏஎன்ஆர்சி என்ஆர்சி சட்டத்தை வந்து மத்திய அரசு அமுல்படுத்த நினைக்கிறப்ப முதல் முறையாக இந்தியாவிலேயே தீர்மானம் போட்டு சட்டமன்றத்தில் நம்ம சிஎம் தான் அதனால இஸ்லாமிய பெருமக்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கும் எங்களை எந்த கட்சியை எங்களை நாங்க நாங்கள் தயாரா இல்லை இந்த கட்சியில் தான் பயணிப்போம் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ரமலான் திருநாள் வாழ்த்துக்கள் நன்றி அஸ்லாம் வலைக்கம்